இந்திய அரசு மூல தாட் சணலின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை (MSP) உயர்த்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை பருவத்திற்கு, குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, இது முந்தைய விலையான ஒரு குவிண்டாலுக்கு நாலாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து ரூபாய் ஐ விட கணிசமான உயர்வை குறிக்கிறது. உற்பத்தி செலவுகள் மற்றும் பணவீக்கம் அதிகரித்து வரும் சூழலில் சணல் விவசாயிகளுக்கு ஆதரவளித்து, ஊக்குவிப்பதை இந்த நடவடிக்கை நோக்கமாகக் கொண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பொருளாதார விவகாரங்கள் குறித்த மத்திய அமைச்சரவை குழு (CCEA) இந்த முடிவை எடுத்தது. திருத்தப்பட்ட குறைந்தபட்ச ஆதரவு விலை சுமார் நாற்பது லட்சம் சணல் விவசாயிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, மேலும் நாட்டின் சணல் துறையை மேம்படுத்தும். உயர்த்தப்பட்ட குறைந்தபட்ச ஆதரவு விலை சணல் உற்பத்தியில் சுமார் இருபது விழுக்காடு அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது, இது மூல தாட் சணலின் உலகின் மிகப்பெரிய உற்பத்தியாளராக இந்தியாவின் நிலையை மேலும் வலுப்படுத்தும்.